அதுதான் இந்த ஊறுகாவோடைய ஸ்பெஷலே.
ஆஹா, ஆத்தென்டிக் ஆந்திரா ஸ்பெஷல்.
ஸ்பெஷல்.
கலர்லயே தெரிஞ்சிருக்கும்.
பாருங்க.
ஆஹா ஆஹா ஆஹா.
பாருங்க.
ஆ.
ஹாய் ஆல், எல்லாருக்கும் வணக்கம். Think Travel Eat பேஜில் இன்னைக்கு ஆத்தென்டிக் ஆந்திரா ஸ்பெஷல் ஆவக்காய் ஊறுகாய் தாங்க போட போகிறோம். இதுக்கு நாங்கள் 2 கிலோ ஆவக்காய் மாங்காய் எடுத்திருக்கோம். அம்மா ஏற்கனவே ஊறுகாய் போட்ட கையில் எடுக்கிறதுனால அந்த மசாலாலாம் கையில் ஒட்டிகிட்ருக்கு. ஸோ 2 கிலோ ஆவக்காய் மாங்காய் அப்படின்னு மார்க்கெட்டில் கேட்டு வாங்கிட்டு வந்துட்டோம். நாங்கள் வந்து கோயம்பேடு மார்க்கெட்டில் வாங்கினோம். அங்கேயே எங்களுக்கு கட் பண்ணியும் கொடுத்துருவாங்க. ஏன்னா அது கட்டர் வந்து நம்ம வீட்டில் இல்லை. ஸோ நீங்களும் அந்த மாதிரி ஆப்ஷன் இருந்தால் கட் பண்ணியே வாங்கிக்கலாம். ஆவக்காய் மாங்காய்க்கு மாங்காய் புளிப்பாக இருக்கணும், மட்டையோடு இருக்கணும், தோல் திக்காக இருக்கணும், கெட்டியாக இருக்கணுங்க. இதை மட்டும் பார்த்து வாங்கிட்டீங்கன்னா போதும். மாங்காய் ஊறுகாய் உங்களுக்கு கெடாமல் ரொம்ப நாளைக்கு நல்லா இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். ஸோ இப்படி அமுத்தி பார்க்கும்போது அங்கே வந்து உங்களுக்கு அந்த வாட்டர் மாதிரி பிச்சு பிச்சுன்னு இருக்கக்கூடாது, தண்ணி பதமாக இருக்கக்கூடாது. ஸோ நீங்கள் அப்போ தான் ஃப்ரெஷ்ஷாக கட் பண்ணிங்கனாலும் இந்த மாதிரி துணி போட்டு ஆற வச்சுக்கலாம். நாங்கள் வந்து கவரில் கட்டி வாங்கிட்டு வந்தோம். மேபி தண்ணி விட்டுருக்க சான்ஸ் இருக்குது. அதனால் உங்களுக்கு ஃபுல்லாக ஒரு காட்டன் துணி போட்டு ஆற வச்சாச்சு. இது செய்கிறதுக்கு ஒரு சுத்தமான பாத்திரம், நம்ம வந்து ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் டப்பாவாக கூட எடுத்துக்கலாம், பீங்கான் பாத்திரமாக எடுத்துக்கலாம். பட் நாங்கள் வந்து டப்பர்வேரில் வந்து பாத்திரம் எடுத்திருக்கோம். இந்த கேனிஸ்டரில் 2 கிலோ ஆவக்காய் மாங்காவை வந்து முதல்ல ஆற வச்சு எடுத்துக்கிட்டோம். 200 கிராம்ஸ் கடுகு, 200 கிராம் கடுகை வந்து ஃபஸ்ட்டு பொடி பண்ணி எடுத்துக்கணும். 200 கிராம் கடுகு அண்ட் then வெந்தயமும் ஒரு 200 கிராம் நல்லா மிக்சியில் பவுடர் பண்ணி எடுத்து வச்சுக்கணும். இதை ஃபஸ்ட்டே பவுடர் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. 200 கிராம் கடுகு, 25 கிராம் வெந்தயம், இது ரெண்டு மட்டும் தாங்க மெயின் இன்க்ரீடியன்ட். அதாவது நம்ம அரைச்சி வைக்க வேண்டிய இன்க்ரீடியன்ட். மீதி எல்லாமே அப்படியே ராவாகவே ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இதை வறுத்து பொடியெல்லாம் கூட பண்ண வேண்டாம், நம்ம பச்சையாகவே யூஸ் பண்ணலாம். ஸோ 200 கிராம் கடுகு, 25 கிராம் வெந்தயம், இதை நல்லா பவுடர் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டோம். அதுக்கப்புறமா ஒரு ட்ரையான பாத்திரத்தில் நம்ம அரைச்சி வச்ச வெந்தயம் கடுகு கொட்டிட்டு, அதுக்கப்புறம் கல்லுப்பு 200 கிராம் வந்து கல்லுப்பை தூள் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டாலும் பரவாயில்ல, இல்லை சால்ட்டாக யூஸ் பண்ணிங்கனாலும் பரவாயில்ல. 200 கிராம் சால்ட்டு, 2 ஸ்பூன் மஞ்சத்தூள், மறுபடியும் 200 கிராம் மிளகாய்த்தூள், வெறும் மிளகா, கட்டை மிளகா அப்படின்னு சொல்லுவோம். ஸோ அந்த வெறும் மிளகாத்தூள் தனியாலாம் கலக்காமல் அதை சேர்த்துக்கலாம். நாங்கள் வந்து இன்றைக்கி 1/2 லிட்டர் நல்லெண்ணெயில் தான் இதை செய்ய போகிறோம். நல்லெண்ணெயில் செஞ்சிங்கன்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ நல்லெண்ணெய் யூஸ் பண்ணுங்கள், இன்னும் நல்ல டேஸ்ட்டுக்காக. வேணும்னா கொஞ்சமாக ரீஃபண்ட் ஆயில் கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ நல்லெண்ணெய் சேர்த்தாச்சு. அதுக்கப்புறமா நம்ம அந்த மசாலாலாம் போட்டு வச்சுருந்தோம் இல்லையா, அதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு மாங்காய் கொஞ்சம், மறுபடியும் பொடி கொஞ்சம், மறுபடியும் மாங்காய் கொஞ்சம், மறுபடியும் பொடி கொஞ்சம்னு இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிகிட்டே வந்துட்டு, இன்னும் கொஞ்சம் பத்தலை அப்படின்னா கொஞ்சம் மிளகாத்தூள் உப்பெல்லாம் போட்டுட்டு பெருங்காயத்தூள் ஆட் பண்ணி 2 குலுக்கு குலுக்குங்க, அது போதும். சூப்பராக மணமாக இருக்கும். அப்போவே நமக்கு ஊறுகாய் சாப்பிடணும் போல் இருக்கும். ஸோ நல்லா ஒரு காட்டன் துணியில் டைட்டாக கட்டி எடுத்து வச்சுட்டு 2 நாள் கழித்து பார்த்தீங்கன்னா கலர் இந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். பார்க்கும்போதே நல்லா டெம்டிங்காக இருக்கும்.
வாவ்! எண்ணெய் ஃபுல்லாக மேலே வந்துருச்சு இல்லை?
மேலே வந்துடுச்சு. இதுதான்
ஆ, வாசனையே கம கமன்னு இருக்கே.
கலரும் சூப்பராக இருக்குது.
ஆ,
இந்த எண்ணெய் மிதந்து மேலே வரணும்.
அப்படியே கொஞ்சம் தலை தலைன்னு தயிர் சாதம் வச்சு
டே 1 இது. இன்னும் நாளைக்கு இன்னும் நல்லா எண்ணெய் வந்துடும். அதுக்கப்புறம் எடுத்து ஜாடியில் போட்டு ஒரு துணி போட்டு கட்டி வச்சிட்டோம்னா ஒரு வருஷம் ஆனாலும் கெடாது.
வெயிலெல்லாம் வைக்க வேண்டாமா?
வேண்டாம், வெயில் படணும்னு அவசியமே இல்லை. அதுதான் இந்த ஊறுகாவுடைய ஸ்பெஷலே.
ஆஹா, ஆத்தென்டிக் ஆந்திரா ஸ்பெஷல்.
ஸ்பெஷல்.
கலர்லயே தெரிஞ்சிருக்கும்.
பாருங்க பாருங்க,
ஆஹா ஆஹா ஆஹா. ஆ, யாருக்கெல்லாம் வா வா எச்ச ஊறுது சாப்பிடணும்னு கமெண்ட்ல சொல்லுங்க.
நல்ல ஒரு கெட்டியான ஒரு தயிர் சாதம், அது மேலே ஒரு துண்டு இதை வச்சுன்னு சாப்பிட்டா அவ்வளோ.
ஏன் இதோட தொக்குலயே சாப்பாடு போட்டு கொஞ்சம் நெய் போட்டு சாப்பிட்டா செம்மையா இருக்கும்.
ஆமாம், எங்கள் வீட்டு பசங்க இந்த டப்பியை எப்போ காலி பண்ணுவேன்னு பார்ப்பாங்க.
எஸ், அதுல சாப்பாடு போட்டு சாப்பிட்டா சூப்பரா இருக்கும். சுட சுட பிரியாணி. என்னங்க பிரியாணி, பிரியாணிலாம் ஒரு 3 நாள் சேர்த்து சாப்பிட்டா சலிச்சு போயிடும், மசாலா திகட்டிடும். பட் இதெல்லாம் வந்து
என்றைக்குமே திகட்டாத ஒரு இது.
ஆமா.
இதெல்லாம் தான் சம்மரில் இதெல்லாம் போட்டு வச்சு.
தேர்ட் டே செம்மையாக ரெடி ஆயிடுச்சு. இதுக்கப்புறம் நீங்கள் தாராளமாக தயிர் சாதத்துக்கு இல்லை இந்த தொக்குலியை கூட சாதம் போட்டு பிசைஞ்சு சாப்பிடலாம். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இதே பாத்திரத்துலையும் வச்சுக்கலாம். இல்லை பீங்கான் ஊறுகாய் ஜாடியில் மாற்றுறதா இருந்தாலும் மாற்றிக்கலாம். ஸ்டீல் ஜாடியில் கூட நீங்கள் மாற்றி வச்சுக்கலாம். வெயிலில் கூட வைக்க வேண்டிய அவசியம் இல்லைங்க. செம்ம டேஸ்டான ஆவக்காய் ஊறுகாய் ரெடி. இந்த மாதிரி வச்சிங்கன்னா ஒரு வருஷத்துக்கும் மேலே நீங்கள் தாராளமாக ஸ்டோர் பண்ணி வைக்கலாம். இந்த மாதிரி இன்னும் நிறைய செம்ம ஸ்பெஷல் டிஷ்ஷஸ்க்கு தொடர்ந்து நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்கள். Think travel eat. Tata bye.